அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்லா அருமையான டேஸ்ட்டில் கொண்டக்கடலை பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொண்டக்கடலை பிரியாணி செய்கிறதுக்கு நான் இந்த கப்பால் ஒரு கப்பளவு வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து நல்லா கழுவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த ஊறின கடலையை நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இப்போ நான் குக்கரில் போட்டிருக்கேன். கடலை முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கடலைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டுருங்க. அடுப்பை பற்ற வச்சு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. கொண்டக்கடலை பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம பாஸ்மதி அரிசியை ஊற வச்சுக்கலாம். நான் ரெண்டு கப் அளவு பாஸ்மதி எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு வாட்டி கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்குங்க. கொண்டக்கடலை பிரியாணி இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கர் வச்சுக்குங்க. குக்கர் சூடான உடனே மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. எண்ணெயும் நெய் சூடாகி வரட்டும். இப்போ நெய்யும் எண்ணெயும் சூடாகிடுச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, நாலு லவங்கம், மூணு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை. இப்போ எண்ணெயில் சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ மசாலாலாம் நல்லா பொரிஞ்செடுத்து ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி வதங்கி வந்தால் தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. எண்ணெயில் அப்படியே நல்லா வதக்கி விடுங்க.
அரை கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்து அதையும் வதக்கி விடுங்க. இப்போ இது அளவுக்கு வதங்கி வந்த உடனே ரெண்டு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுவும் கூட அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் சேர்த்து ஒரு நிமிஷம் மசாலாவோட வதக்கி விடுங்க. நம்ம தயிர் சேர்த்தும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி தொக்கு மாதிரி வந்தோடனே இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி வைக்கணும். நம்ம ரெண்டு கப்பு பாஸ்மதி எடுத்திருக்கோம். இப்போ மூணு கப்பு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கும் அரிசிக்கும் தகுந்த உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே கடலையில் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டு நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு உப்பு காரம் இப்போ செக் பண்ணி பாருங்கள். உப்பு ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். எப்பயுமே பிரியாணி செய்யும்போது ஒரு கல் தூக்கலாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணதுக்கப்புறம் அரை பழம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதித்து வந்துடுது. ஏற்கனவே நம்ம அரிசியை கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ அந்த தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு அரிசி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி சேர்த்துட்டு அப்படியே மெதுவாக கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு வெயிட் போட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வைங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கிடுச்சு. நம்ம கொண்டக்கடலை பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து உதிரி உதிரியாக அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா அருமையான டேஸ்ட்டில் கொண்டக்கடலை பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா சுட சுட தயிர் வெங்காய பச்சடியோடு வச்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.